Hi friends, welcome to Kumarkalas kitchen. வாங்க, இன்றைக்கி கோதுமை மாவு கம்பு மாவு வச்சு நம்ம அப்பம் பார்க்கலாம். ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன், ஒரு கப் கம்பு மாவு, ஒரு கப் வெல்லம் போட்டிருக்கேன். அரை கப் தண்ணி விட்டு நல்லா காய்ச்சிக்கலாம். வெல்லம் கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். 4 நல்லா கனிஞ்ச வாழைப்பழம் எடுத்திருக்கேன். 2 ஏலக்காய் இதோடவே சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போது வெள்ளை கரைச்சலை சேர்த்துக்கலாம். சூடோடவே சேர்த்துக்கோங்க. இது ஒரு கலந்து விட்டுடலாம். இதோடவே நம்ம அரைச்ச வாழைப்பழ விழுதையும் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்துக்கலாம். இப்போ தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே அரை கப்பு அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். இப்போ தேவைப்பட்டால் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். மாவு கரைச்சி வச்சுட்டோம். இப்போ ஒரு அரை கப்பு பொடிசாக கட் பண்ண தேங்காய் சேர்த்துக்கலாம். நீங்கள் துருவியும் சேர்த்துக்கலாம், அவங்கவுங்களுடைய விருப்பம். இது நல்லா கலந்துட்டு அப்பமாக சுட்டு எடுத்துடலாம். போதும் இந்த பதம். நம்ம எதுவுமே ஆப்ப சோடா மாவு ஈனோ எதுவுமே சேர்க்கல. ஆப்பம் நல்லா நல்லா பந்து போல் புசு புசுன்னு வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ அப்பம் சுட்டு எடுத்துடலாம். நம்மளுக்கு தேவையான சைஸுக்கு விட்டுக்கலாம். நல்லா சாஃப்டாக வரும் அப்பம். பாருங்கள், நல்லா புசு புசுன்னு இருக்குது. நம்ம எதுவுமே போடலை, ஆப்ப சோடா மாவோ எதுவுமே போடலை, வெறும் வாழைப்பழமே போதும். அதே போல் நம்ம கம்பும் கோதுமை மாவு ரெண்டும் சம அளவு வச்சு எடுத்திருக்கோம். ஒரு ஹெல்த்தியான அப்பமும் கூட. பாருங்கள், ஆப்பம் நல்லா புசு புசுன்னு நல்லா சூப்பராக வந்திருக்கு. இப்போ எடுத்துடலாம். இதே போல் எல்லா அப்பமும் சுட்டு எடுத்துகிட்டு பார்க்கலாம். நம்ம மாவு ரெடி பண்ணி உடனே அப்பம் சுட்டுட்டோம். ஒன் ஹவர் விட்டிங்கன்னா நல்லாவே எலும்பி வருது. பாருங்கள், நல்லா புசு புசுன்னு. டைம் இருந்தால் ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டுட்டு நீங்கள் சுட்டு பாருங்கள். கம்பு கோதுமை மாவு இனிப்பு அப்பம் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.